இன்றைக்கிங்க நம்ம வெங்காயம் தக்காளி இல்லாத ஒரு அரைச்சி வச்ச சாம்பார் பண்ண போகிறோங்க. சிம்பிளாக மழை காலத்தில் வெங்காயம் தக்காளி வெளியில் வாங்க முடியாத சூழ்நிலை, வெளில போக முடியாது இருந்தால் இந்த மாதிரி ஒரு சாம்பார் ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அதே ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இது நல்லா வறுத்துக்கணுங்க. இது வறுப்படும் போது கொஞ்சம் வறுக்கட்டும். மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி, அது கூடவே ஒரு ரெண்டு சும் கட் பண்ண ரெண்டு தேங்காய் பத்தை. இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அது கூடவே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், அவ்வளோதாங்க. இதெல்லாம் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு தண்ணி போட்டு நல்லா விழுதாக மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணும். நல்லா இது வ வறுப்பட்டாச்சுங்க. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறுனதுமே மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிக்கிட்டு வந்துடணும். ஆறட்டும். ஆறுனதுமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
இது மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டாங்க. தண்ணி ஊற்றி இதை இப்படி வச்சிடலாம். ஒரு கிளாஸ் பருப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்காங்க. வெறும் மஞ்சத்தூள் போட்டு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போது இதில் இன்னும் ஸ்டவ் பற்ற வைக்கலைங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு இந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். கழுவிட்டு அதிலே ஊற்றிட்டு அரிசி போட்டதால் நம்மளுக்கு டக்குன்னு திக்காயிடுங்க. அதனால் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம் தாராளமாக. அரைச்ச விழுது சேர்த்தாச்சு. இப்போது சாம்பாருக்கு தேவையான உப்பு ஒன்று போட்டாச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், மிளகாய் தனியாக ரெண்டும் கலந்தது. மிளகாய்த்தூள் போட்டு இதுக்கு தேவையான புளி கொஞ்சமாக கர ஊற வச்சுருக்கோங்க. இதை கரைச்சி இதிலே சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு ரெண்டு கொதி வந்த பிறகு நம்ம தாளிக்க வேண்டியது தாங்க. இந்த சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி இல்லாத அரைச்சி வச்ச சாம்பாருங்க இது. ஒரு அவசரத்துக்கு மழை காலத்துக்கு வெளியில் கிளியில் போக முடியல, எதுவும் வாங்க முடியலன்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மசாலாவை நம்ம தண்ணி ஊற்றாமல் வங்க இது தேங்காவை ஸ்கிப் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி கூட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு வெளியில் போக முடியாத ஒரு சூழ்நிலையில் டக்குன்னு அந்த பொடி போட்டு பருப்பு வேக வச்சு உடனே ஒரு சாம்பார் செஞ்சிடலாங்க. இது நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். கொதி வந்ததுமே நம்ம இதுக்கு தாளிச்சிடலாம், அவ்வளோதாங்க. இப்போது நம்மளுடைய சாம்பார் நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இப்போது இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டு நம்ம தாளிச்சிடலாங்க. ரெடி ஆயிடுச்சு சாம்பார். இதை நம்ம தாளித்து கொட்டிக்கலாங்க.
தாளிக்கிறதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேங்க. நம்ம வந்துங்க தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறோம். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலில் தாளிச்சிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தே தாளித்தா நல்லா வாசனை கமகமன்னு இருக்குங்க சாம்பாருக்கு. எண்ணெய் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்புங்க. கடுகு உளுத்தம் உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு சீரகம் ஒரு கால் ஸ்பூன், தட்டி வச்சுருக்கிற பூண்டு ஒரு நாலு, கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் இப்படி கிள்ளி போட்டுருந்தேங்க. போட்டுட்டு சாம்பாருக்கு பெருங்காயம் பெருங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை. தாளிக்கும் போதே வாசனை கம கமன்னு இருக்குது. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி இல்லாத அரைச்சி வச்ச சாம்பாருங்க இது. அந்த பவுட்ரு ரெடி பண்ணி வச்சிங்கன்னா கூட டக்குன்னு செஞ்சிடலாம் ஈஸியாக. நீங்கள் இப்போ வந்து நான் உடனே செய்கிறதால தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும்னா தேங்காவை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பருப்பு வேக வச்சு இம்மிடியேட்டாக இந்த மாதிரி ஒரு வெங்காயம் தக்காளி இல்லாத ஒரு அரைச்சி விட்ட சாம்பார் செஞ்சுக்கலாம். போட்டுட்டு தாளிச்சாச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவியாச்சுங்க. நம்மளது சுவையான ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய அரைச்சி விட்ட சாம்பாருங்க ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.